சென்னையை அடுத்த அம்பத்தூரில் மாநகர பேருந்தில் பயணிகளிடம் டிக்கெட் பரிசோதனைக்காக சென்ற ஊழியர் மது போதையில் இருந்ததால் பயணிகளும் நடத்துனரும் அந்த பரிசோதகருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள்.
என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எத்தனை மணிக்கு ஏறினாங்க?
செங்குன்றத்திலிருந்து அம்பத்தூர் வழியாக தாம்பரம் வரை செல்லும் நூற்று நான்கு வழித்தட மாநகர போக்குவரத்து கழக பேருந்தில் மதுபோதையில் டிக்கெட் பரிசோதகர் பேருந்தின் உள்ளே சென்றார். இதையடுத்து பேருந்தில் இருந்த பயணிகள் மற்றும் நடத்துனர் அனைவரும் சேர்ந்து அந்த பரிசோதகரை பேருந்தில் இருந்து இறங்குமாறு கேட்டுக்கொண்டதால் அவருக்கும் பயணிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பேருந்து நடத்துனருக்கு மெமோ கொடுக்க போவதாக போதையில் இருந்த டிக்கெட் பரிசோதகர் கூறியதால் நடத்துனர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இதனால் பயணிகள், நடத்துனர் மற்றும் பரிசோதகர்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
ஏன்னா டிஸ்மிஸ் கூட பண்ணுங்க, அது நான் பயப்படவே மாட்டேன். சரிங்களா?
நாங்க போய்க்கிறோம்.
சொல்லலாமா?
நாங்க போய்க்கிறோம்.
நீங்க சொல்லுங்க. கேமரா இருக்கா பாக்குறீங்களா? கேமரா இல்ல இதுல. வண்டி நம்பர் தான் நான் சொன்னேன்.
அவரே ஒத்துக்கிறாரு. முன் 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 முன்னுதாரணத்தை என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எத்தனை மணிக்கு ஏறினாங்க?
நான் வாங்க முடியாது சார். நான் தப்பு பண்ண நான் எதுக்கு வாங்க? இல்ல அவரு சார்.
மாதிரி சார் தெரியும்
யார் சார் நீங்க சொல்லுங்க சார். நீங்க சொல்லுங்க சார். நான் எவ்வளவு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கிறேன். எதுக்கு நான் வாங்கணும்னு கேட்கிறேன் நானு. எதுக்கு நான் தப்பு பண்ண
ரூல்ஸ் ரூல்ஸ் என்ன ரூல்ஸ் என்னவோ அதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்களே வந்துட்டு இப்படி பண்ண என்ன அர்த்தம்?